வணக்கம் நண்பர்களே, இது ஒரு உண்மை கதை போன்ற புனைவு. ஆனால் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ரொம்ப பெரியது. ரகசிய காதல், இந்த பேர் கேட்கும்போதே த்ரில் தருது இல்லையா? ஆனா இந்த கதை உங்களை எச்சரிக்கை செய்யத்தான். Affair என்பது ஒரு தற்காலிக த்ரில் மட்டுமல்ல, வாழ்க்கைய முழுசா நாசம் பண்ணும் ஒரு விஷம். வாருங்கள், கதையை விரிவா பார்ப்போம். அர்ஜுன் 28 வயசு இளைஞன். சென்னையின் பிரபலமான ஐடி கம்பெனியில சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை செய்யறான். கல்யாணமாகி ஒரு வருஷம்தான் ஆகுது. அவன் மனைவி பிரியா 26 வயசு, வீட்டிலிருந்து அவங்களோட ஒரு வயசு குழந்தையாரவ பாத்துக்கிட்டு இருக்கா. பிரியா ஒரு ஹோம் மேக்கரா கணவனுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணி வீட்டை அழகா பராமரிக்கிறா. அர்ஜுன் வீட்டுக்கு வந்ததும், டேய் டார்லிங், இன்னைக்கு ஆபீஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு சூடா சாப்பாடு போட்டு குழந்தையோடு விளையாட வைப்பா. அர்ஜுனும் முதல்ல அன்பா இருந்தான். ஆனா வாழ்க்கை ரொம்ப ரொட்டீனா போயிட்டு இருந்துச்சு. குழந்தை அழுகை, வீட்டு செலவு, ஆபீஸ் பிரஷர். ஒரு நாள் ஆபீஸ்ல புது ஜாயின், பேர் ஷாலினி, 24 வயசு, டெல்லியிலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆனவ. ரொம்ப ஸ்மார்ட், கண்ணாடி போட்டு ஸ்லிம் ஃபிட்டிங் சுடிதார் அணிஞ்சு எப்போதும் சிரிச்ச முகம். அவ கியூபிகிள் அர்ஜுனுக்கு அருகிலதான். முதல் நாள், ஹாய், நான் ஷாலினி, நீங்க தானே அர்ஜுனா? டீம் லீடர் சொன்னாரு நீங்க எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு. அர்ஜுன் சிரிச்சு, ஹாய், welcome, ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. முதல்ல சும்மா ஹாய் ஹலோ. பிறகு லஞ்ச் டைம்ல கேன்டீன்ல சேர்ந்து உட்கார்ந்து சாட். ஷாலினி, இந்த சென்னை ஹாட் ரொம்பவே, டெல்லியில இப்படி இல்ல, நீங்க லோக்கலா? அர்ஜுன், ஆமா, பிறந்து வளர்ந்தது இங்கதான். உன் ஃபேமிலி? ஷாலினி சிரிச்சு, சிங்கிள், ஃப்ரீ லைஃப். நீங்க கல்யாணமா? அர்ஜுன் ஹெசிடேட் பண்ணி, ஆமா, ஒரு வருஷம் ஆகுது, குழந்தையும் இருக்கு. ஆனா அவன் கண்கள்ல ஒரு ஸ்பார்க். ஷாலினியோட சிரிப்பு, அவளோட ஸ்மார்ட்னஸ், அவளோட ஃப்ரீடம் எல்லாம் அவனை இழுக்க ஆரம்பிச்சது. லஞ்ச் முடிஞ்சதும் வாட்ஸ்அப் நம்பர் எக்ஸ்சேஞ்ச். மாலை 6 மணிக்கு மெசேஜ், இன்னைக்கு நன்றி அர்ஜுன், நீங்க இல்லேனா போர் அடிச்சிருக்கும். அர்ஜுன் வீட்டுக்கு போய் பிரியா சமையல் செய்யும்போது போனை பார்த்து சிரிச்சான். இரவு 11 மணி, ஷாலினி, ஸ்லீப் ஆனியா, நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், புது ப்ராஜெக்ட். அர்ஜுன், ஹாஹா, நான் தான் உன் ஸ்ட்ரெஸ் பஸ்டர், சொல்லு என்ன பிரச்சனை? அப்படித்தான் Affair ஆரம்பிச்சது. நைட் மெசேஜ்கள், ஈமோஜிகள், மிஸ் யூன்னு போக ஆரம்பிச்சது. வீட்டுக்கு வந்ததும் பிரியா கேப்பா, ஏன் இன்னைக்கும் லேட், ஃபோன் எப்ப பார்த்தாலும் டைப் பண்றீங்க? அர்ஜுன், ஆஃபீஸ் ஒர்க்டா, புது ஜாயினி ஹெல்ப் பண்றேன். பிரியா சந்தேகப்பட ஆரம்பிச்சாலும் நம்பினா. அர்ஜுன் ரகசியமா மீட்டிங் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சான். முதல் மீட்டிங் ஆபீஸ் அருகில ஒரு காஃபி ஷாப். ஷாலினி, நீங்க ரொம்ப ஸ்வீட்டா இருக்கீங்க அர்ஜுன், உன் வைஃப் லக்கி. அர்ஜுன், நீதான் என் லைஃபோட ஸ்பைஸ். பிறகு ஹோட்டல். ஒரு வார இறுதியில ஆபீஸ் டூர்னு சொல்லிவிட்டு சென்னை அவுட்டர்ல ஒரு ரிசார்ட்டுக்கு போனாங்க. அங்கு ரொமான்டிக் டின்னர், வைன், கீசஸ்.
ஷாலினி, இது ரொம்ப ரிஸ்கி அர்ஜுன், உன் வைஃப் தெரிஞ்சா என்ன பண்ணுவா? அர்ஜுன் ஓவரா கான்ஃபிடென்ட். அவ எதுவும் செய்ய மாட்டா, நான் ஹேண்டில் பண்றேன், நீ எனக்கு வேணும் ஷாலு. கிஃப்ட்டுகள், ஒரு டைமண்ட் நெக்லஸ், புது போன், செலவழிஞ்ச பணம் எல்லாம் ஆபீஸ் போனஸ்ல இருந்து. வீட்டுல பிரியா தனிமையா உணர ஆரம்பிச்சா. குழந்தை ஆரவ் அழுதா. அர்ஜுன், நான் டயர்ட்டா இருக்கேன் நூ தூங்கிடுவான். போனை எப்பவும் லாக் பண்ணி வச்சிருப்பான். ஷாலினியோட வீடியோ கால் ஹிஸ்டரி, செல்ஃபிகள், லவ் மெசேஜ்கள் எல்லாம் போன்ல நிரம்பியது. ஒரு நாள் காலை அர்ஜுன் அவசரமா ஆபீஸ் போறான். போனை வீட்டுல ஃபார்கெட் பண்ணி வச்சுட்டு போயிட்டான். பிரியா குழந்தைய தூங்க வச்சுட்டு போனை எடுத்தா. Notification, Shalu miss you darling, இன்னைக்கு நைட் கால் பண்ணு. பிரியாவுக்கு ஷாக். போனை அன்லாக் பண்ணா பாஸ்வேர்ட் அவளுக்கு தெரியும், கல்யாணத்துக்கு முன்னாடி சொன்னது. சாட்கள், நைட் ஹோட்டல்ல சூப்பர் இருந்துச்சு. போட்டோக்கள், ஹோட்டல் பெட்ல ஷாலினியோட செல்ஃபி, வீடியோ கால் ஹிஸ்டரி என்ன போலாஸ்டா இரவுகள். பிரியாவுக்கு உலகம் இருண்டு போச்சு. கண்ணீர், கோபம், அக்ரோஷம். அர்ஜுன் வீட்டுக்கு வந்ததும், யாரு அந்த பொண்ணு? எத்தனை நாளா என்னை ஏமாத்துற? உன் குழந்த நான் எல்லாத்தையும் மறந்துட்டியா? அர்ஜுன் மன்றாடினான். சாரி பிரியா, இது ஒரு மிஸ்டேக், ஒரு தடவை தான், ப்ளீஸ் மன்னிச்சிடு. ஆனா பொய் எல்லாம் ஆதாரத்தோட இருந்துச்சு. பிரியா விடல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட். ஆபீஸ் Affair ஆனாலும் திருமண ஏமாற்று. ஆபீஸ்ல எஸ்ஆர்க்கு மெயில், சாட்கள், போட்டோக்கள் அட்டாச் பண்ணி ஃபேமிலி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அர்ஜுனோட பெத்தவங்க, டேய் நீ எப்படி இப்படி பண்ணலாம்? எங்க பேர் கெடுத்துட்ட, ஃப்ரெண்ட்ஸ் விலகிட்டாங்க, அவன் ட்ரஸ்ட் இல்லாதவன்னு. ஆபீஸ்ல இன்வெஸ்டிகேஷன், அர்ஜுன் வேலை போச்சு. ஷாலினி பயந்து இது என் லைஃபைய பாதிக்கும் நு வேற கம்பெனிக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு போயிட்டா. கோர்ட்டில் டிவோர்ஸ், குழந்தை கஸ்டடி பிரியாவுக்கு. அர்ஜுனுக்கு அலிமோனி, வீடு போச்சு. கடைசியா தனியா ஒரு சின்ன ரூம்ல தெருவுல நின்னு வேலை தேடுறான். மனசு உடைஞ்சு, பேர் கெட்டு, குடும்பம் நாசம். அந்நண்பர்களே, இந்த கதை த்ரில் மாதிரி தெரியலாம், ரகசிய மீட்டிங், கிஃப்ட், ரொமான்ஸ். ஆனா கடைசியா குடும்பம் உடைஞ்சு, மனசு உடைஞ்சு, சமூகத்துல பெயர் கெட்டு எல்லாம் போச்சு. கட்டின ஜோடிய நம்புங்க, புரிஞ்சுக்கங்க, ரகசியம் வச்சா எல்லாம் போகும். Affair தற்காலிக சந்தோஷம், ஆனா நிரந்தர வலி. இது நாளைக்கு உங்க வாழ்க்கையும் ஆகிடும். எச்சரிக்கை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் பண்ணுங்க, விழிப்புணர்வு பரப்பலாம். வணக்கம்.